திரு கண்ணன், இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்போ திரு பானுச்சந்தர் சொல்றாங்க, இல்ல இந்தியாவுக்கு மட்டும் இந்த டாக்ஸ் இல்லைங்க, இந்த டாரிஃப் வந்து இந்தியாவுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, மற்ற நாடுகளுக்கும் இதே போல டாரிஃப் விதிக்கப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். இதுக்கு இந்தியாவுக்கு இந்த டாரிஃப் விதிக்கப்பட்டதற்கான கூடுதல் டாரிஃபுக்கான காரணம் ரஷ்யன் ஆயில் பர்ச்சேஸ் தான் அப்படிங்கிறது. இன்னொன்று, இதில் இந்த லாங் டேர்மாக அக்ரிமெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு அதில் ஒரு நெகோசியேஷன்ஸில் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இதெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ மற்ற நாடுகளுடைய டிப்ளமசி மேலே கேள்வி வராதா அதே பார்வையில் நம்ம பார்க்குறப்ப? இது it's every thing on ட்ரம்ப்போடைய mind செட்டை தவிர இதில் இந்தியா பக்கம் எந்த பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவரோட பார்வை வைக்கிறார். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, இது முடிவான முடிவுன்னு நான் நினைக்கல. இது இன்னும் மாறுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. பின்னாடி அவரை மனசை மாற்றிக்கலாம். அவர் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக முடிவெடுப்பவர். அதனால் எல்லாருக்கும் கட்டணங்கள் விதிக்கப்பட்டிருக்கின்றது உண்மை. அவர் வந்து இந்த இந்த அரசு அவர் இந்த இந்த ரெண்டாவது முறை அவர் பதவிக்கு வந்த பிறகு வசூல் ராஜாவாக மாறிட்டார். அவர் வந்து எல்லார்ட்டிருந்தும் எல்லாத்துக்கும் அந்த தண்டல் வாங்குற மாதிரி, டோல் கலெக்ட் பண்ணுற மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கும்.
ஓகே.
ஸோ நாம் என்ன எதிர்பார்த்தோம்னா 5 சுற்று பேச்சுவார்த்தை நடத்தணும். இந்த சவுத் கொரியா, ஜப்பான் இவங்களுக்கெல்லாம் 15% போட்டார் இல்லையா, அந்த அளவுக்கு நம்மளை போடுவார், அந்த அளவுக்காவது நம்மளை நடத்துவார் அப்படின்னு நம்ம நினச்சோம். அதையும் அவர் பண்ணலை. இப்போ எதற்காக இந்த மாதிரியெல்லாம் நம்மளை தண்டிக்கிறார் அவர்ன்றது அவருக்கு மட்டும்தான் தெரியும்.
இல்லை, அது என்ன ஸ்பெகுலேஷன்ஸ், என்ன பார்வை நம்ம வைக்கலாம்? இப்போ ரஷ்யன் ஆயில் தான் பிரச்சனை, ரஷ்யாவு கூட தான் அலைடா இருக்கிறதா பிரச்சனைனா, நமக்கு இந்த வரி விதிப்பு அறிவிப்பு விதிச்ச ஒரு வாரத்திலேயே புட்டினா ஒரு சந்திக்கிறாரு, பேசுறாங்க, அவங்களுக்குள்ளான ட்ரேட் டாக்ஸ் எல்லாம் ஸ்மூத்தாக தான் போகுது. உக்ரைன் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன்றாரு, ரஷ்யா கூட பேசுறாரு, ரஷ்யாவுக்காக உக்ரைனை மிரட்டுறாரு, திருப்பி ரஷ்யா, இது எல்லாமே it was cool. ஆனா இந்தியா வந்து ரஷ்யன் ஆயில் வாங்குறதான் பிரச்சனைனா, சீனாவும் ரஷ்யன் ஆயில் வாங்குது. சீனாவுக்கு ஏன் இல்லை, இந்தியாவுக்கு ஏன்?
நல்ல கேள்வி. அதாவது முதல்ல ட்ரம்ப்புடைய மனதில் என்ன ஓடுதுன்றது அவருக்கு மட்டும்தான் தெரியும். அல்லது அவருக்கே தெரியுமான்றது நமக்கு தெரியாது.
ஓ,
ஏன்னா அவர் அது மாதிரியெல்லாம் அறிவிச்சிருக்கார். அவர் கனடாவிலிருந்து வரும்பொழுது இந்த ஈரான் குண்டு போட்டு தாக்குறதுக்கு முன்னாடி நான் ஒரு நிமிடம் முன்னாடி தான் முடிவெடுப்பேன்லாம் சொல்லியிருக்கார். அதனால் அவர் என்ன முடிவெடுப்பார்னு நமக்கு தெரியாது, அதை நம்ம போய் பார்க்க வேண்டாம். பட் அவருடைய கூட இருக்க அவருடைய அமைச்சரவை சகாக்கள் அதற்கு விளக்கம் தராங்க. சீனா தான் அதிகமாக ரஷ்ய எண்ணெய் வாங்குகிற ஒரு நாடு. ஆனால் 13% முன்னாடி வாங்கிட்டு இருந்துச்சு சீனா, இப்போ அது 16% உயர்ந்திருக்கு. ஒன்றும் பெரிய அளவில் உயரலை. ஆனால் இந்தியர்கள் முதல்ல 1% வாங்கிட்டு இருந்தாங்க, இப்போ 40% வாங்குறாங்க.
ஓகே.
என்ன இதில் வேடிக்கை என்னென்னா, இந்த சுத்திகரிப்பு முழுக்க பெரும்பான்மையாக எங்கே நடக்குதுன்னா ஜாம்நகர் அங்கே இருக்கக்கூடிய அம்பானியோடைய சுத்திகரிப்பு ஆலையில் நடக்குது. இங்கே சுத்திகரித்து இந்த எண்ணெய் எங்கே ஏற்றுமதி ஆகுது அப்படின்னா, இந்த பொருளாதார தடைகளை விதித்திருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு இந்த எண்ணெய் போகிறது, அமெரிக்கா உட்பட.
ஓ,
ஸோ இதில் வந்து ஒரு ரேஷ்னல் கிடையாது, ஒரு ரீசன் கிடையாது. அதனால தான் நம்முடைய
India is doing ரூட் ட்ரேடிங்.
ஆமாம், அது அவர் ப்ராஃபிட்டியரிங்னு சொல்கிறார். நாம் அதில் வந்து லாபம் ஈட்டுகிறோம். அதாவது இன்னொருத்தருடைய வலியில் இன்னொருத்தருடைய ஒரு போர் நடக்குது, நூற்றுக்கணக்கான பேர் நாளும் இறந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வலியை பொருட்படுத்தாது நாம் இதில் வார் ப்ராஃபிட்டியரிங், இந்த போரை தொடர்ந்து நடத்துவதற்கு உறுதுணையாக நாம் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி அப்படின்னு அவர் சொல்கிறார். அது வந்து நாம் மட்டும் அப்படி பண்ணலை, ஐரோப்பிய யூனியன் அவர்களும் வந்து அவங்க கிட்ட இருந்து வாங்குறாங்க. முழுமையான பொருளாதார தடைகள் இன்னும் ரஷ்யாவை நெருக்கலை. இந்த போர் நடக்கிறதுக்கு வந்து நாம் அங்கே எண்ணெய் வாங்குறது பெரிய காரணம்னு நான் நினைக்கல.
ரஷ்யா மேல என்னென்னமோ நடவடிக்கைகள் எடுக்கப்படும்னு சொன்னாங்க. அவரும் நடவடிக்கைகள் எடுக்க பார்த்தார், ஒன்றும் பலிதமாகல. ஆனா அந்த கோபமெல்லாம் இந்தியா மேல திரும்புதா? இன்னொன்னு, ஜாம் நகர்ல இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனம், அம்பானி நிறுவனம் பயனடைவதற்காக இன்னைக்கு திருப்பூர்ல பாருங்க, எத்தனையோ சிறு குறு தொழிலாளர்கள் மூலமாக அந்த திருப்பூர் அப்படிங்கிற ஒரு பெரிய மேனுஃபேக்சரிங் ஹப் வந்து உருவாகி இருக்குது. அது அப்படியே அடிவாங்க போகுது. 1%ல இருந்து 41% வரைக்கும் ப்ராஃபிட்டியரிங்கை வந்து இந்த ஆயில் கன்சம்ஷன்ஸ்ல ரிஃபைனிங்ல வந்து இந்தியா அடையுது அப்படின்னா அதனுடைய பயன் சாமானிய மக்களுக்கு வரல. இன்னும் 100 ரூபாய் கொடுத்து ஒரு லிட்டர் பெட்ரோலை போடக்கூடிய நிலைமை தான் இந்திய சாமானியனுக்கு இருக்குது. அப்படின்றப்ப இவர்களுடைய பாலிசியில எக்கனாமிக்கல் பாலிசி ஆகட்டும், டிப்ளமசி ஆகட்டும், இதில் இருக்கக்கூடிய லேக்ஸ் வந்து lakhs and lakhs of crores and crores of பீப்புளோட தலையில வந்து விழுந்திருக்கே அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல.
இல்லை, நான் அப்படி நினைக்கல. நான் இப்போ இந்த அரசு இல்லாத வேறு அரசு இருந்தாலும் இதே மாதிரி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம்
அதனால் இது ஒரு தனியாருக்கு உதவி பண்ணணுன்றதுக்காக மற்ற லட்சக்கணக்கான பேருடைய வயிற்றில் அடிக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் இது இந்திய அரசு செயல்படுதுன்னெலாம் நான் நினைக்க விரும்பலை. ஏன்னா நாம தான் முதன் முதலாக பேச்சுவார்த்தைகள், இந்த வர்த்தக பேச்சுவார்த்தைகளை ஏப்ரல் 2 அவர் இந்த கட்டணங்கள், இந்த வரி விதிப்பு இதெல்லாம் அமல்படுத்துறதுக்கு முன்னாடியே அந்த பேச்சுவார்த்தைகளை தொடங்கினவங்க நாம.
ம்
$500 பில்லியன் அளவுக்கு இரு நாடு வர்த்தக ஒப்பந்தத்தை 2030க்குள்ளே நாம் எட்டணும்னு நினைச்சவர்கள் நாம்.
ஆமாம்.
அதனால் 5 சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருக்கிறோம். பியூஷ் கோயல் அங்கே போயிருக்கார். இன்னும் பேச்சுவார்த்தைகள் போன திங்கட்கிழமை முந்தா நாள் வேர்ச்சுவலாக நம்முடைய அதிகாரிகளும் அவர்களும் சந்தித்திருக்கிறார்கள்.
ம்
அதனால்
வேர்ச்சுவலாக மட்டும் 45 ரவுண்ட் பேச்சுவார்த்தைகள் நடத்துகிறோம். ஆனால் எதுக்குமே பலன் கிடைக்கல.
ஆமாம், இல்லை, பல பல சுற்று பேச்சுவார்த்தைகள் மற்ற இடங்கள்லையும் நடந்திருக்கு. 2 சுற்று பேச்சுவார்த்தைகள் சீனர்களோடு நடந்திருக்கு.
ஓகே.
சீனர்கள் மிக வலிமையான ஒரு நாடு. இவர்கள் கட்டணங்கள் விதித்த உடனே நாம் வந்து தணிஞ்சு போகிறோம். ஏன்னா அவர்களை அதுதான் சரியான முறைன்னு நாம் நினைக்கிறோம். ஏன்னா we are still banking on diplomacy. அது வந்து பயன் தரும்னு நினைக்கிறோம். இந்த நாட்டினுடைய இதுதான் உலகத்தினுடைய மிகப்பெரிய சந்தை. அவங்கெல்லாம் சொன்ன மாதிரி, இந்த ஏற்றுமதியாளர்கள் சொன்ன மாதிரி, இந்த சந்தையை ஈடுகட்டுறதுக்கு இன்னொருத்தர் பிறந்து வரணும்.
சரிதானா? இந்த சந்தையிலிருந்து பொருட்களை நம்ம வேறு இடத்துக்கு ஆமாம் பிறந்து வரணும்.
அதாவது அமெரிக்க சந்தையை ஈடுகட்டுவதற்கு சொல்றீங்க.
அவர்கள் உலகத்தினுடைய மிகப்பெரிய எக்கானமி. அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 19-20 ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு அவர்களுடைய பெரிய பொருளாதாரம். நாம் அதற்கு அடுத்து வரக்கூடிய சீனா கூட ஒரு 15 ட்ரில்லியன் டாலர் அளவுக்கான ஒரு பொருளாதாரம். சீனர்களே அமெரிக்க சந்தையை எதிர்நோக்கி இருக்கிறார்கள்.
ஓகே, அப்போ இப்போ ஷாங்காய் கோஆபரேஷன் மாநாட்டுக்கு பிரதமர் போறாரு, பிரிக்ஸ், அதுக்கப்புறம் சார்க் கண்ட்ரீஸ், இதனோட இந்த எக்கானமியை பில்ட் பண்றது, இந்த மூவ் வந்து நமக்கு பலன் கொடுக்காது.
நாம் வந்து அதனால்
அமெரிக்காவோட ஒரு சமாதான போக்கில் போறதும் அதன் மூலமாக பொருளாதாரத்தை வலுப்படுத்துறதும் தான் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா ஏற்றுமதிக்கு?
இதற்கெல்லாம் நாளாகும். அதாவது இந்த சந்தைகளை வேறு இடங்களில் உருவாக்குவதற்கு நிறைய நாட்களாகும். நம்பர் 1. நம்பர் 2 வந்து நமக்கு அமெரிக்காவோட எந்த விதமான பெரிய சிக்கலும் கிடையாது. இது வந்து ட்ரம்ப் அவர் ஒரு 3 வருஷத்தில் அவர் போயிடுவார், திருப்பி இது சீராகலாம், நாளைக்கே கூட இது சீராகலாம். இது வந்து சீராகும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த 25% வரி விதிப்பும் 25% அபராதம் போய்விடலாம். 25% வரி விதிப்பு என்பது குறையலாம், 15% குறையலாம். அதற்கான வாய்ப்புகள் இன்னும் இருப்பதாகத்தான் நான் எண்ணுகிறேன்.
இந்த பேஸே நமக்கு 10%, அப்போ அந்த 16 இல்லாமல் அதுலேயும் 5% குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
இல்லை, 15% சவுத் கொரியாவுக்கும் ஜப்பானுக்கும் கொடுத்துருக்கார்.
ஓகே
அந்த மாதிரி நம்மளை அவர் நடத்துவார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு, நம்முடைய அதிகாரிகளுக்கும் இருக்குது. அதை நோக்கி தான் அவர்கள் பயணம் செய்கிறார்கள்.
ஓகே. ஓகே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.